இப்போ ஆடி மாசத்துல திங்கட்கிழமை பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
ரொம்ப சாஃப்ட் நேச்சரா இருப்பாங்க. எல்லார்ட்டையும் ஒரு அன்பு அரவணைப்புடன் இருப்பாங்க. கோபங்கள் கொஞ்சம் குறைவா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பொறாமை குணங்களும் இருக்கும் அவங்களுக்கு. இந்த கிழமையில் பிறந்தவங்க திருமண வாழ்க்கை வந்து என்னன்னா, கொஞ்சம் கன்ஃப்யூஸ்டான ஒரு திருமண வாழ்க்கை, பேலன்ஸ் இல்லாத திருமண வாழ்க்கையா தான் இருக்கும். அவங்களுக்கு ஆப்போசிட்டா வருவவங்க வந்து எந்த எடுத்தாலும் கொஞ்சம் அசம்பந்தமாக, கொஞ்சம் ஸ்லோவா அந்த மாதிரி இதா பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்குள்ள அதிசய எண் பார்த்தீங்கன்னா, 1ஆம் நம்பர் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு புதனுடைய நம்பர், அதாவது 5ஆம் நம்பர் வந்து இவங்களுக்கு ஒத்து வராது. ஏன்னா அந்த இவங்களுக்கு நிறைய கெட்ட பழக்கங்கள், நிறைய பேட் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கக்கூடியது இந்த 4ஆம் நம்பர். ஆனால் 4ஆம் நம்பர் அதுமாதிரி இவங்களை பற்றி புறம் பேசுறது எல்லாமே இந்த 4ஆம் நம்பராக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி உள்ள நம்பர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
இவங்க வழிபட வேண்டிய கடவுள்?
இவங்க சிவ வழிபாடுகளை ரொம்ப உள்நோக்கி போனாங்கன்னா அது அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஒரு சிவ வழிபாடு ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, ஒரு பதவி உயர்வுக்கும் இந்த சிவ வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப நல்லா நல்லா இருக்கும். ஆனால்
Full on Bakthi நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு ஒரு மாசத்துலயும் ஒரு ஒரு கிழமையிலையும் பிறந்தவங்களுக்கு தனி குணாதிசயங்கள், தனி ஸ்பெஷாலிட்டிஸ்னு இருக்கும். அந்த வகையில ஆடி மாசத்துல ஒரு ஒரு கிழமையில பிறந்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதை பத்தி பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம கூட Astrologer Jayanthi Ravi மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இப்போ ஆடி மாசத்துல திங்கட்கிழமை பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
ஆடி மாசத்தில் திங்கட்கிழமை பிறந்தவங்க வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க. எல்லார்ட்டையும் ஒரு அன்பு அரவணைப்புடன் இருப்பாங்க. கோபங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பொறாமை குணங்களும் இருக்கும் அவங்களுக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த வீடு, வாசல், வாகனம் அதை பற்றிய தாட்ஸ் நல்லா உருவாக்கிட்டே இருப்பாங்க. தாய்மையுடன் எல்லாரோடையும் பழகக்கூடியதாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் தன்னை வந்து ரொம்ப அழகு பொலிவுடன், இயற்கையாகவே அவங்க அழகு பொலிவுடன் தெரியறவங்களா இருப்பாங்க. அதே சமயம் எதை எடுத்தால் ஒரு லாப நோக்கத்துடன் அவங்களுடைய பயணங்கள் இருக்கும் அப்படிங்கிறது இருக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள், குலதெய்வங்கள் விஷயம் எல்லாமே அவ்வளோ முழுமையாக அவங்களால செய்ய முடியாது. ஆனால் அம்மன் வழிபாட்டுக்குரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பெண்களால் நல்லது நடக்கக்கூடிய தன்மை உடையவர்கள். பெண்கள் வந்து இவங்களுக்கு நல்ல ஊக்கத்தை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே சமயம் இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது வருமானங்கள் பெருகக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க வந்து என்னென்னா, இயற்கையாகவே இவங்க வந்து என்னென்னா, இயற்கை வளங்கள், அதாவது நீர் ஓடைகள் அந்த மாதிரி சார்ந்த விஷயங்களில் வாழக்கூடியவர்கள். அந்த அவங்க சுற்றி இருக்கக்கூடியது நீர் ஓடைகள் அந்த மாதிரி வாழக்கூடியது. அவங்க வீடு வந்து ரொம்ப அழகான ஒரு தோற்றத்துடன் வச்சுருப்பாங்க. எப்பவுமே அழகுபடுத்தக்கூடிய தோற்றத்தினுடையவங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து நட்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாலேஜானவங்களை தான் ரொம்ப நட்பாக எடுத்துக்குவாங்க. நாலேஜ் உள்ளவங்களுடன் ரொம்ப அட்ராக்டிவ் ஆகுவாங்க.
அதுக்கப்புறம் பெருமாள் அம்சத்துக்குரியது ரொம்ப அதிகமா இவங்களுக்குள்ளது இருக்கும். இது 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 வந்து இது மட்டுமே இல்லாமல் இவங்க பேச்சில் வந்து எப்பவுமே ஒரு அதிகாரத்தன்மை வந்து கொஞ்சம் பேச்சில் வந்து ஒரு அதிகாரத்துடன் இதை இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கட்டளையிடக்கூடிய வார்த்தைகள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
குடும்பத்தில் முக்கிய நிர்வாக பொறுப்பு இவங்களை நம்பி இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம்.
இப்ப இவங்க வந்துட்டு எந்த துறையை சார்ந்து படிக்கலாம்?
இவங்க படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து மிலிட்ரி, ஆர்மி சார்ந்த விஷயம் அந்த மாதிரி இதுங்களை, போலீஸ் இது அந்த மாதிரி ஒரு சர்ஜரி, இந்த மாதிரி டாக்டருக்குள்ள சர்ஜரிக்குள்ள விஷயங்கள் இதெல்லாமே அவங்களுக்கு படிப்புக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது. பொதுவாக இவங்க ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உள்ளவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
அதனால இவங்க வந்து ஆன்மீகத்தை வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு இது செஞ்சாங்கன்னா அவங்க மண்டையில போட்டு போட இதாகும். அதனால வேலை சார்ந்த விஷயத்தில் போனாலும் அவங்களுக்கு அந்த சாதாரண வேலைனாலும் அந்த வேலைக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு இந்த வேலை நான் திருப்தியாக செஞ்சேனா திருப்தியாக செய்யலையான்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஸ்டு மைண்டில் உள்ளவங்களாக இருப்பாங்க.
ம்.
அதனால இவங்க சாதாரண வேலையை கூட அவங்க முக்கிய தலைமை பொறுப்புடன் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு பண்புடையவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா, வேலை வந்து இவங்க பார்க்குற வேலை வந்து மற்றவங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய ஒரு வேலையாக இருக்கும். எடுத்து ஒரு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அந்த தன்மை உடையவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதா இருக்கும். அது வந்து இவங்களுக்கு சின்ன வேலை தான் கொடுத்துருப்பாங்க. அந்த சின்ன வேலையை கூட இவங்க வந்து தன்னோட அட்வைஸில் தான் அது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த இதை எடுத்துக்கொண்டு நடந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம். Okay ma'am. இப்ப இவங்க வந்து இந்த சொந்த தொழில் செய்யலாமா? இல்ல ஒரு கவர்மெண்ட் சார்ந்த தொழில் தான் நீங்க சொன்ன மாதிரி செய்யணுமா? இல்ல எந்த மாதிரியான தொழில் இவங்களுக்கு அமையும்?
இவங்க சொந்த தொழில் செய்யும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க தொழில்னு எடுத்தீங்கன்னா சொந்தமாக செய்யும்போது லாபம் நல்லா வரும்.
ம்.
அப்புறமா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து மண் சார்ந்த தொழில் பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
மண் சார்ந்த தொழில், எறும்பு சார்ந்த தொழில்கள் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒவ்வொரு விஷயம், உணவு விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இவங்க வந்து கொஞ்சம் நல்லா இது பண்ணலாம். ஆனால் தொழில்னா உணவு, மண் சார்ந்த டிரான்ஸ்போர்ட்டு, உணவு, அப்புறம் மண் சார்ந்த தொழில் இதெல்லாம் பண்ணலாம்.
ம். சிறப்பு, சிறப்புமா. இப்போ இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
இந்த கிழமையில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து என்னென்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ்டான ஒரு திருமண வாழ்க்கை, பேலன்ஸ் இல்லாத திருமண வாழ்க்கையாக தான் இருக்கும்.
ம்.
கொஞ்சம் திருப்திகரமான ஒரு திருமணம். எதை எடுத்தாலும் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வருவாங்க வந்து எதை எடுத்தாலும் கொஞ்சம் அசம்பந்தமாக, கொஞ்சம் ஸ்லோவாக அந்த மாதிரி இதாக பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ம்.
இவங்க வந்து எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. இவங்க ஸ்பீடாக பண்ணுவாங்களான்னு கிடையாது. ஆனால் இவங்க ஸ்பீடாக பண்ணுறவங்க மேலே ரொம்ப அட்மயர் ஆவாங்க. ஆனால் இவங்களுக்கு வரவங்க வந்து ரொம்ப ஸ்லோவாக, ரொம்ப இதாக மணி மைண்டடாக இருக்கிறவங்களாக இருப்பாங்க. கௌரவம் கௌரவம் அப்படி சொல்லிட்டு நினச்சி வாழக்கூடியவங்க தான் இவங்களுக்கு வர்ற பார்ட்னர்ஷிப் வரும்.
ம். ம்.
அது வந்து இவங்களுக்கு கௌரவம் சொல்லிட்டு நிறைய பேரை நோகடிக்கிறது இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. அதனால இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அன்பாக பாசமாக எல்லார்ட்டையும் பழகி அது மூலமாக நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்குள்ளவங்க வந்து அப்படி கிடையாது. கொஞ்சம் சிடு சிடுன்னு விழுறது அந்த மாதிரிலாம் ஆப்போசிட் குணமாக இருக்கும். கோபத்தை வந்து ரொம்ப ஹை பிச்சில் காமிக்கிறது. இவங்களுக்கு கோபத்துடைய தன்மை குறைவாக இருக்கும், அவங்களுக்கு ஹை பிச்சாக காமிப்பாங்க.
ம்.
இதெல்லாம் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், மோதல்கள், கொஞ்சம் திருமண வாழ்க்கை அந்த அளவுக்கு திருப்திகரமாக இருக்காது.
புரியுதுமா. இவங்களுக்கான அதிசய எண் என்னவா இருக்கும்?
இவங்களுக்குள்ள அதிசய எண் பார்த்தீங்கன்னா, 1ஆம் நம்பர் ரொம்ப நல்லா இருக்கும். 1ஆம் நம்பருக்குள்ளவங்க வந்து சரிபாதியாக இவங்க 2 பேரும் நடந்துக்குவாங்க.
ம்.
ஒருத்தருக்கு 1ஆம் நம்பர் கூட பழகுனாங்கன்னா, அவங்களுக்காக சில விஷயங்கள் விட்டு குடுப்பாங்க அப்படிங்கிற மாரி எடுத்துக்கலாம். ஆனா 1ஆம் நம்பர் நல்லாயிருக்கும்.
ம்.
அப்புறம் 2ஆம் நம்பரும் நல்லாயிருக்கும். 2, 20, 22 இவங்களுக்கு வந்து சூட்டபிளாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு புதனுடைய நம்பர், அதாவது 5ஆம் நம்பர் வந்து இவங்களுக்கு ஒத்து வராது. ஏன்னா, அந்த 5ஆம் நம்பர்ல பிறந்தவங்க வந்து என்னன்னா, இவங்ககிட்ட பழகிட்டு டக்கு டக்குன்னு பிரிவுகளை உருவாக்கும்போது, அது ரொம்ப இமோஷனல் ஃபீலிங்கை உருவாக்கிட்டு உருவாக்கிட்டு போயிடுவாங்க. அப்படிங்கிறனால 5ஆம் நம்பருடன் கொஞ்சம் கவனமாக இமோஷனல் அட்டாச்மெண்ட் இல்லாமல் பழகுனா ஓகே இருக்கலாம். ஆனால் இமோஷனல் அட்டாச்மெண்ட் பழகும்போது அது கொஞ்சம் உங்களுக்கு பிரேக் ஆகுற மாதிரி இருக்கும். அது ரொம்ப மன பலவீனத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு 5ஆம் நம்பர் மேலே ஒரு அட்ராக்ட் ஈர்ப்பு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை கொஞ்சம் நீங்கள் இது பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர். 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்து கொஞ்சம் கவனமாக 4ஆம் நம்பர்கிட்ட பேசுறது, பழகுறதுல கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இவங்களுக்கு நிறைய கெட்ட பழக்கங்கள், நிறைய பேட் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கக்கூடியது இந்த 4ஆம் நம்பர். ஆனால் 4ஆம் நம்பர் அதுமாதிரி இவங்களை பற்றி புறம் பேசுறது எல்லாமே இந்த 4ஆம் நம்பராக இருக்கும்.
ம்.
அதனால் இந்த மாதிரி உள்ள நம்பர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தன்னுடைய ஒழுக்கத்தை வந்து ஒரு பக்கமாக எடுத்துகிட்டு வந்தால் இதெல்லாம் கிடையாது, இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற பக்கம் கைட் பண்ணக்கூடியது இந்த 4ஆம் நம்பர். அதனால் 4ஆம் நம்பர் உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் கொடுக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பர் வந்து இவங்களுக்கு வந்து என்னென்னா, ஆசைகள் வந்து ரொம்ப பற்று உருவாக்கக்கூடிய அந்த 9ஆம் நம்பர் கூட பேசும்போது வந்து ஏதாச்சும் நிலம் வாங்குவது, ஒரு கல்யாணம் திருமணம் பற்றிய ஒரு ஆசைகள், உணர்வுகளுக்குள்ளான ஆசைகள் எல்லாம் அது உருவாக்கக்கூடியதாக இருக்கும் 9ஆம் நம்பர்.
ம்.
8ஆம் நம்பரில் பழகும்போது என்னென்னா, அது வந்து கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயத்தில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பிரேக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் 8ஆம் நம்பர் விஷயத்துக்கு நம்பர்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது உங்களுக்கு முழுமையான நன்மை தராது அப்படிங்கிறது. 7ஆம் நம்பர் கூட பேசும்போது தனித்துவமாக தனிமையாக இருக்கிற ஃபீலிங் கொடுக்கும். நீங்கள் தனியாக இருக்கும்போது 7ஆம் நம்பர் உங்கள்கிட்ட ஜாயிண்ட் ஆகுனாங்கன்னா ஓகே. ஆனால் நீங்கள் ஒரு பெரிய கூட்டத்தில் இருக்கும்போது இந்த 7ஆம் நம்பர் உங்க கூட ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் உங்கள்கிட்ட இருந்து விலக்கி வச்சிரும். அதனால் 7ஆம் நம்பர்கிட்ட பேசும்போது நீங்கள் தனிமையில் இருக்கிறதா இருந்தால் 7ஆம் நம்பர் கூட பேசுங்க.
ம்.
தனிமையில் இல்லாத சமயத்தில் ஒரு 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 பெரிய கூட்டத்துடன் நீங்கள் நல்லா நட்புடன் பழகிட்டு இருக்கும்போது 7ஆம் நம்பர் உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணாங்கன்னா எல்லாருடைய நட்பும் உங்களுக்கு விலக போகுதுன்னு அர்த்தம். ஆனால் 7ஆம் நம்பர் விஷயம், 7ஆம் நம்பர் வந்து எப்போ உங்களோட ஜாயிண்ட் ஆகணும், உணவு கட்டுப்பாடு வரும்.
ம்.
உணவு சாப்பிட்றதுல வந்து ஒரு பிரேக் குடுப்பீங்க. அந்த மாரி வரும்போது 7ஆம் நம்பர் வந்து கான்டாக்ட் உங்க கூட வரும். அதனால அந்த 7ஆம் நம்பர ரொம்ப உள்ளுக்கு இழுக்க வேண்டாம். இது வந்து உங்கள நீங்களே ரொம்ப ஒரு கயிறு போல் கட்டி வைத்தது போல் ஒரு முடக்கம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
ம்.
அதனால 7ஆம் நம்பரிடம் கவனமாக இருக்கணும்.
ம்.
6ஆம் நம்பர் அதிக பண செலவாகும். நிறைய கெட்ட பெயர்கள் உருவாகும். அதனால 6ஆம் நம்பருடன் கான்டாக்ட் வைக்கவே கூடாது. அது பெண்களாக இருந்தாலும், ஆண்களாக அது வந்து உங்களுக்கு உங்கள் நேம வந்து ரொம்ப மனச அலபாய வைக்கக்கூடியது, பணத்த வந்து நிறைய விரயம் பண்ண வைக்கக்கூடியது, கர்ப்பப்பை ஃபால்ட்லாம் உருவாக்கக்கூடாது. அதனால 6ஆம் நம்பருக்குள்ள உள்ளவங்க கூட உங்க கூட பழகும்போது, ஹலோ அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட முடிச்சுட்டு போறது பெஸ்ட்டா இருக்கும் அப்படிங்கிறது.
ம். புரியுது மேம். அப்போ 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் தான் இவங்களுக்கு ரொம்ப அதிசயமா 3ஆம் நம்பரும் நல்லா இருக்கும்.
3ஆம் நம்பரும் நல்லா இருக்கும்.
Okay ma'am. இவங்க வழிபட வேண்டிய கடவுள், இல்ல இந்த கோயிலுக்கெல்லாம் போனா இவங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னா எந்த மாதிரியான கோயில்கள் மேம்?
இவங்க வழிபட வேண்டியது முதல்ல இவங்க ஜீவசமாதி வழிபாடு பார்க்கலாம். இன்னொன்னு இவங்க தியானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு தியானம் வந்து ரொம்ப சித்திக்கும். அதனால இவங்க தியானம், ஜீவசமாதி வழிபாடு இது முதல்ல எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. அப்புறம் இவங்க சிவ வழிபாடுகளை ரொம்ப உள்நோக்கி போனாங்கன்னா, அது அவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். ஒரு சிவ வழிபாடு ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, ஒரு பதவி உயர்வுக்கும் இந்த சிவ வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும்.
ம்.
அப்புறம் திருப்பதி பெருமாளுக்குள்ள இதுவும் இவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனா, அது வந்து என்னன்னா, ரொம்ப க்ளோஸா இருக்கும். ஆனா சிவ வழிபாடு ரொம்ப க்ளோஸா எடுத்துக்கலாம். முருகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். திருச்செந்தூர் முருகர் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஆப்ட்டா இருப்பாங்க அப்படிங்கிறது இருக்கலாம்.
ம்.
முருகர் காவடி, ஒரு தொழில், ஒரு வீடு அமையணும்னா உங்களுக்கு முருகர் வழிபாடு இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
சரி. இவங்களுக்கான அதிசய நிறம் ஏதாவது இருக்கா மேம்?
ஆமா. இவங்களுக்குள்ளேயே அதிசய நிறம் வந்து என்னன்னா, ஃபேண்டா கலர் எடுக்கலாம். ஃபேண்டா கலர் காவி கலரும்பாங்க.
ம்.
அத எடுக்கலாம்.
ம்.
ஆரஞ்சு கலர் எடுக்கலாம். ஆரஞ்சு கலர் நல்லாயிருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ரெட் கலர் சூஸ் பண்ணலாம். ரெட் கலரும் வந்து இவங்களுக்கு வந்து ஆசைகள் கண்டிப்பா இருக்கணும். அதனால நம்பர்லயும் 9 ரொம்ப முக்கியம். அவங்க 9 ஏன்னா ஆசைகள் எல்லாம் இல்லாமல் இருந்தா இந்த உலகத்துல வாழ முடியாது.
ம்.
அதனால ஆசைகள உருவாக்கக்கூடிய அந்த ரெட் கலர அவங்க பயன்படுத்தலாம். அதுக்கு பதிலா எல்லோ கலர் பயன்படுத்தலாம்.
ஸோ திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.